காலையில் மேரேஜ் ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு மதியம் போலே நான் வீட்டுக்கு வந்துட்டேன். செம்ம டயர்டாக இருந்தது, சரியான பேக் பெயின். ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தா கரண்ட் வேறு போயிட்டு போயிட்டு வந்துச்சா. மேரேஜ் ஃபங்க்ஷனில் எல்லாருமே நம்மளை பார்த்து என்னையா மூஞ்சி புல்லா, என்ன மூஞ்சி புல்லானே தான் கேட்டுகிட்டு இருந்தாங்க. பார்த்தாலே தெரியுது மூஞ்சி புல்லாக பருமண்டி போய் கிடக்கு. அப்புறம் என்ன மூஞ்சி புல்லான்னு கேட்டால் நான் அதுக்குன்னு தனியாக பேர் வச்சா சொல்ல முடியும். இதில் இந்த செல்வா பையன் வேறு சும்மா இருக்க மாட்டான் போல். ஃபோனை போட்டுக்கிட்டு இன்றைக்கி ரொம்ப அழகாக இருக்குடி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். இவன் வேறு காமெடி பண்ணிக்கிட்டே இருப்பான்னு தான் இருந்தது. வந்ததும் ரொம்ப நாவரிச்சியாக இருந்ததா, ஒரு தயிர் மட்டும் கலக்கி குடிச்சிட்டு கொஞ்சம் பாத்திரம் எல்லாமே கிடந்தது, எல்லாத்தையுமே கழுவி போட்டுட்டு லைட்டாக ஃப்ரெஷ் ஆகிட்டு நம்ம வீட்டில் சிலிண்ட்ரு முடிஞ்சு ரொம்ப நாள் ஆச்சா. முதல்லாம் ரொம்ப நாள் இருக்கும். பட் இப்போது அதிகமாக நான் சிலிண்ட்ரு யூஸ் பண்ணுறனால வேகமாகவே முடிஞ்சு போயிடுது. புக் பண்ணி இன்னும் வரவே இல்லை, நாளைக்கு தான் வரும்னு நினைக்கிறேன். கரண்ட் அடுப்பு இருக்குது பரவாயில்லைன்னு பார்த்தா காலையிலேருந்து கரண்ட் அடுப்பும் எடுக்கலை, நமக்குன்னே வருவாங்களான்னு தான் இருக்குது. அப்புறம் அத்தை காலைல கொஞ்சம் கழனி வச்சுருந்தாங்களா, வெளியிலே எப்படியோ அடுப்பு பற்ற வச்சு லைட்டாக ஹீட் பண்ணிட்டு நான் அப்போ தான் பட்டு எல்லாருமே சாப்பிட்டாச்சு. சாப்பாடு கொஞ்சம் நிறையாவே இருந்தது, அதில் அப்படியே தண்ணி ஊற்றி வச்சுட்டோம். அப்புறம் என்ன, அத்தை இருந்தால் சீரியலே பார்த்துட்ருப்பாங்க. இன்றைக்கி ரிமோட் நம்ம கையில் தான், நமக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது மூவி சாங் ஏதாவது கேட்டுட்டு தூங்க வேண்டியது தான். இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில் ரேவதி விஜய் உங்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.